S N B property YouTube channel நேயர்களே, இப்போ நாம் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா கேரளா குன்னூர் ஒரு முந்நூற்றி இருபத்தஞ்சி ஏக்கர் தேயிலை தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. தார் ரோடு ப்ராப்பர்ட்டி. அப்படியே நடந்து போயிட்டுருக்குறேங்க. ஏன்னா எங்கள் நிறுவனம் வெளியிடுற எல்லா சொத்துக்களுமே பார்த்தீங்கன்னா வாங்கக்கூடிய தகுதியான ஆண்களை மட்டும்தான் எதிர்பார்க்குறேங்க. இந்த முந்நூற்றி இருபத்தஞ்சி ஏக்கர் பார்த்தீங்கன்னா மூணு பேர் ஓனர். எஸ்என்பி நிறுவனத்தோட கேரளா கஸ்டமர் அவங்க. சுத்த கரையத்தில் இருக்க எந்த லோனுமே கிடையாது. அப்படி நடந்து போயிட்டுருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் என்ன விலை அப்படிங்கிறத நீங்கள் நேரடி ஃபோனில் தான் தெரிஞ்சுக்கணுங்க. அதே மாதிரி உடனடி கிரையம் எதிர்பார்க்குறாங்க அவங்க. அப்படி நடந்து போயிட்டுருக்கோம். அருமையான டூரிஸ்ட் பிளேஸுங்க. பொட்டானிக்கல் கார்டன், அதுக்கு பக்கத்துலேயே இந்த சொத்து அமைஞ்சிருக்கு. தேயிலை தோட்டம், பழைய காலத்து நடிகர் சிவாஜி கணேசன் படம் மாதிரி இது எல்லாமே பார்த்தா குளிர்ச்சியான ஏரியா. பல கோடி ரூபா அதிபதி, ஏறத்தாழ ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி ரூபா அதிபதியெல்லாம் இங்கே வந்து ஒரு மாதம் டேராக போடுறாங்க இந்த சீசனில், வெக்கேஷனில். குன்னூர் ரோடு எல்லாமே நான்கு வழி பாதையை போட்டிருக்காங்க கேரளா கவர்மெண்ட்டு. அப்படியே நடந்து போயிட்டுருக்குறேங்க. இந்த ரோடு பாயிண்ட்டாக ஏறத்தாழ ரெண்டு கிலோமீட்டருக்கு மேலே வரும். சுற்றி சுற்றி ரோடு. எங்கள் நிறுவனம் வெளியிடும் அனைத்து சொத்துக்களும் தங்கத்தை விட விலை மதிப்பானவை. நாங்கள் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். வருஷத்தில் ஒரே ஒரு ஆள் எங்களுக்கு கிடைச்சாவே போதுமானது. ஆனால் வாங்கக்கூடிய நபர்கள் மட்டும் வேணும். இந்த டைம் பாஸ் மாதிரி ஃபோன் பண்ணி எங்ககிட்ட தயவு பண்ணி எங்களுக்கு பத்து லட்சத்தில் நிலம் வேணும், அஞ்சு லட்சத்தில் நிலம் வேணும் தயவு பண்ணி கேட்காதீங்க. ஏன்னா கொங்கு மண்டலத்தில் பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி இடமே கிடையாது. ஒரு ஏக்கர் மினிமம் நாற்பது லட்ச ரூபா. தார் ரோடு சொத்தெல்லாம் நீங்கள் நாற்பது லட்ச ரூபாய் கம்மி எங்கேயுமே இடம் கிடையவே கிடையாது. ஆகவே நிறைய வாடிக்கையாளர்கள் வந்து சும்மா காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க, எங்களுக்கு அஞ்சு லட்சத்தில் நிலம் வேணும், பத்தாயிரம் ரூபாயில் நிலம் வேணும் அப்படின்ட்டு. அதான் அப்படி ஃபோன் பண்ணும்போது நான் கட் பண்ணிடுவேன் நான். ஏன்னா நேர்மையாக அதை தொழில் பண்ணணும்னு ஆசைப்பட்றோம். இப்போலாம் வந்து ஒரு கிணறும் கிடையாது, போரும் கிடையாது. எம்டி லேண்டு நீங்கள் வாங்கினா ஒரு ஏக்கர் நாற்பது லட்ச ரூபாய் கம்மி கிடையவே கிடையவே கிடையாது கொங்கு மண்டலங்களில். குறிப்பாக கோயம்புத்தூரில் ஒரு ஏக்கர் வாங்கினா ரெண்டு கோடி ரூபா வேணுங்க. பாருங்கள், டூரிஸ்ட் பிளேஸு, நிமிஷத்து நிமிஷம் கார் போயிட்டுருக்கு. முந்நூற்றி இருபத்தஞ்சி ஏக்கர் தேயிலை தோட்டம். இது வந்து கோடிக்கணக்கான ரூபா இருக்கிறவங்க மட்டும்தான் அந்த ப்ராஜெக்டை வாங்க முடியும்.
எங்கள் நிறுவனம் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு கோடி ரூபாயிலேருந்து இரநூறு கோடி ரூபா வரைக்கும் நிலம் வாங்க விற்க பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி வாங்கக்கூடிய தகுதியான ஆளுங்களை மட்டும் எதிர்பார்க்குறோம். எங்களுக்கு வந்து என்னென்னா நேரடி இடத்த பார்க்க வரவங்க வந்து விரும்புவோம் நாங்கள். ஏன்னா அவங்களாம் வாங்கக்கூடிய தகுதியான நபருங்க. இந்த வீட்டில் விசாரிச்சுக்கிட்டு டைம் பாஸ் மாதிரி பண்ணிக்கிட்டு எல்லா யூடியூப் சேனலையும் பார்த்துட்டே இருப்பாங்க. அவங்களாம் வாங்க தகுதி இல்லாத நபருங்க. அந்த மாதிரி ஆளுங்க தயவு பண்ணி எங்கள் நிறுவனத்தோட டைமை வேஸ்ட்டு பண்ணாதீங்க தயவு பண்ணி. அருமையான ஒரு சூழ்நிலை, டூரிஸ்ட் பிளேஸு இது. வந்து பார்த்தா ஒரு பத்து பேர் கூட நீங்கள் ஒட்டுக்கா வாங்கிக்கலாம், வாங்கி அப்படியே வச்சுக்கலாம். பிளாக் பண்ணி வச்சுருக்கிறவங்க வாங்கலாம் இந்த இடம்லாம். ஏன்னா அந்த முந்நூற்றி இருபத்தஞ்சி ஏக்கர் பொறுத்த வரைக்கும் ஒரே ஆள் வாங்க முடியாது. பெருசாக பணம் வச்சுருக்கிறவங்க மட்டும்தான் இதில் களத்தில் குதிக்க முடியும். கேரள மாநிலம் மூணாறில் அமைஞ்சிருக்கு. மூணாறு முதன்முறையாக எங்களுக்கு இந்த மாதிரி வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. எல்லாமே பைக் ரைடர் ராயல் என்ஃபீல்டில் போகிறாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் சொத்துக்கள் வாங்கக்கூடிய நபர்கள் வந்து ஆவணங்கள் தெளிவாக பார்த்துட்டு இமீடியட்டாக சிட்டிங்கில் உட்காரணுங்க. வாஸ்து சரியில்லை, எங்கள் வீட்டுக்காரி கேட்குறேன், அப்புறம் எங்கள் பையனையும் கொஞ்சம் கேட்குறேன் அப்படிங்கன்னா அந்த வாங்க வாங்க தகுதி இல்லாத நபர்கள் அவங்க வந்து பணம் இருக்காது, அதுக்காக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நிறைய பேர் சொல்கிற ஒரே வார்த்தை எங்கள் வீட்டுக்காரி கேட்கணுங்க ஒரு வார்த்தைம்பாங்க. அவங்க வாங்க சும்மா பணம் இல்லாத டிக்கெட் அவங்களாம். அதே மாதிரி எங்கள் பையனையும் ஒரு வார்த்தை கேட்குறம்பாங்க. வாங்கக்கூடிய தகுதியான நிறைய இடம் பிடிச்சதுன்னா இமீடியட்டாக அவங்க அட்வான்ஸ் கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி அது மாதிரி நடந்திருக்கு. அன்னைக்கே பேசி அன்னைக்கே பத்தாயிரம் கொடுத்து ரெண்டே நாளில் கரையம் பண்ணியிருக்காங்க. பல மடங்கு லாபத்தை சம்பாரிச்சிருக்காங்க. குறிப்பாக தார் ரோடு சொத்து வந்து யாரையுமே கைவிட்டதாக சரித்திரமே கிடையாது. அதனால தான் நாங்கள் வந்து போடுற அத்தனை சொத்துக்களுமே தார் ரோட்டில் போட்டுட்ருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா டீ எஸ்டேட், இது டீ எஸ்டேட்டு. இதில் வந்து ஒரு எழுபத்தஞ்சு ஏக்கர் மிளகும் இருக்குது. இந்த எஸ்என்பி நிறுவன வாடிக்கையாளர் வந்து எங்களுக்கு ஏற்கனவே வந்து கோயம்புத்தூரில் அவரோட சொத்தை ஒன்று விற்று கொடுத்தோம், கேரளா. இந்த சொத்து வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் கரையம் பண்ண சொத்து இது. இதை வந்து விற்று கொடுங்க அப்படின்னாங்க. நாங்கள் சவாலாக ஏற்றுக்கிட்டோம். இந்த முந்நூற்றி இருபத்தஞ்சி ஏக்கர் விற்று தரது எங்கள் பொறுப்புங்க. பட்டு ஒரு மாதத்தில் உங்களுக்கு சிட்டிங் உட்கார வைக்கிறேன்னு சொல்லியிருக்கோம்.
அப்புறமா இருக்கு பாயிண்ட் ஆஃப் வியூ, மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யம். பார்க்க பார்க்க ஆசையாக இருக்குது. அவரோட சொத்தை ஒன்று விற்று கொடுத்தோம் ஒரே மாதத்தில். சொன்னபடியே பணத்தை ஐநூறுரூவா கட்டுகளாக அள்ளி கொடுத்தோம். மீண்டும் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு வழங்கியிருக்காரு. இந்த முந்நூற்றி இருபத்தஞ்சு ஏக்கர் சொத்து வேணும் அப்படிங்கிறீங்க, தயவு பண்ணி மீடியேட்டர்கள் யாரும் எங்களை காண்டாக்ட் பண்ணாதீங்க. வாங்கக்கூடிய தகுதியான நபர் காண்டாக்ட் பண்ணணும். அதே மாதிரி இடம் பிடிச்சுன்னா இம்மீடியட்டாக சிட்டிங்கில் உட்கா உட்காந்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் அட்வான்ஸ் வந்து உங்களுக்கு ஆர்டிஜிஎஸில் எதிர்பார்க்குறாங்க. கேரள மாநிலம் மூணாறு, முந்நூற்றி இருபத்தஞ்சி ஏக்கர். இந்த இடத்தை கொள்முதல் செய்து லாபத்தை கோடி கோடியாக அள்ள வேண்டும். எல்லாம் வல்ல எம்பெருமான் பெருமாளை வேண்டி பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.